நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உருட்டு மன்னர்களாக இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய புகழினை வந்து பெற்றிருக்காங்க. அதாவது தனியார் பஸ்ஸை வாடகைக்கு எடுத்து ஓட்டுற திட்டம் சரியான திட்டம். அதாவது ஒரு பஸ்ஸுக்கு வந்து 11,000 ரூபா வாடகை கொடுத்துருவாங்க. அந்த பஸ்ஸு வந்து ஒரு நாளைக்கு ஓடுறது வந்து 15,000 ரூபாய்க்கு ஓடும். 11,000 ரூபா வாடகையில் டீசல் எல்லாம் அவனுக்கு போயிடும். அடுத்து அந்த 5,000 ரூபா டிரைவர் சம்பளம் எல்லாம் போயிடும். இதனால் கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு அவங்க தெளிவான விளக்கம் கொடுத்துருவாங்க. அதாவது அரசு அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து செவிலியர்கள் போராட்டத்துக்கு மா சுப்பிரமணியன் அவர்களிடம் போய் கேட்டாக்கி, புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆட்சியில் தான் அந்த கான்ட்ராக்ட் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த கான்ட்ராக்ட் வேலை திட்டம் கொண்டு வந்ததை நிரந்தர பணியாணை வழங்குவோன்னு சொல்லி தான் நீங்கள் ஓட்டு கேட்டு அவங்களுடைய வாக்குகள்லாம் வச்சிங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட நிரந்தர பணியாணை அவங்க கேட்டாக்கி நீங்கள் வந்து அம்மா மேலே பழி தூக்கி போடுறீங்க. அவங்க வந்து இப்போ நிரந்தர பணியாணை உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்க தான் உங்கள்கிட்ட கேட்டுருக்காங்க. அதையே செஞ்சு கொடுக்க வக்கு இல்லாத நீங்கள் ரெண்டாவது முறை தமிழ்நாட்டு ஆளுதைக்கு மக்களுடைய குறைகளை கேட்டு தேர்தல் வாக்குறுதி நீங்கள் தயார் பண்ண போகிறீங்க. அக்கா கனிமொழி அக்கா சொல்லிட்டாங்க, மக்களுடைய குறைகளை கேட்டு தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் தேர்தல் அறிக்கையாக இப்போ நாங்கள் தயார் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி 75% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. நீங்கள் என்னத்தை நிறைவேற்ற போகிறீங்கன்னு மறுபடியும் தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க. தர்ம சங்கடமாக இருக்குது சொல்கிறதுக்கு, சிரிப்பு தான் வருது. காமெடியாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 100 நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க மக்கள். அதாவது கிராமப்புற மக்கள் வந்து இப்போ பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்களை வந்து நீங்கள் நம்பிக்கை இல்லாத ஒரு மத்திய அரசின் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு இது கொண்டு வந்து திணிக்கிறதுக்காக ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க. அதில் ஒருத்தர் பண்ணார் பாருங்க, செமையான ஆர்ப்பாட்டம், திராவிட மாடல் ஆட்சி ஒழிகன்னு சொல்லி உங்கள் கட்சிக்காரங்களே. ஆக அப்படி ஒரு சூழ்நிலை நீடித்திருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து இப்போ புதுசாக மக்களுக்கு அதை செய்தேன் இதை செய்தேன்னு சொல்லி பூச்சாண்டி கேட்டாங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஆல்ரெடி எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றியாச்சு. காவிரி பிரச்சனை வரும்போது ஐயா எடப்பாடி அவர்கள் சரியான முறையில் அதை பயன்படுத்தி காவேரி நீரை வாங்கி கொடுத்துருவாப்புல. எல்லாத்தையும் சரியான முறையில் ஐயா எடப்பாடி அவர்கள் சீரும் சிறப்போடு பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏழை ஒவ்வொரு ஏழைக்கும் பசி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அம்மா உணவகத்தை கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா உணவகத்தை நீங்கள் அடைச்சிட்டிங்க பாதியை. இந்த பாவமே உங்களை தோல்வியில் பாதையில் கொண்டு விட்டுரும். இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கணக்கு போடுறாப்புல, டிடிவி தினகரன் தனியாக போயிட்டார், ஓபிஎஸ் தனியாக போயிட்டாங்க, அதிமுக 3 துண்டாக உடஞ்சிட்டு. தயவு செய்து ஒன்று நினச்சிக்கங்க, அண்ணன் டிடிவி தினகரனும் வெளியே போயிருக்காங்க. அவருடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா அது வந்து அதிமுகவுடைய ஓட்டு இல்லை. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே போல் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போயிருக்காருன்னா அவருடைய ஆதரவாளர்களும் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி அவர்கள் போட்டால் அது அவருடைய ஆதரவாளர்களை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய ஓட்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் 200 ரூபாய்க்கு விலை போவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் 200 ரூபாய்க்கு விலை போக மாட்டாங்க. அதை முதல்ல மனதில் வைத்து தேர்தலை சந்திக்க தயாராகுங்க. முதல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்களை மதிங்கங்க. லோக்கலில் காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் கதறுதாங்க. அதை முதல்ல செய்யுங்க. ஒரு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைங்க, நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் மக்களுடைய வரி பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டு கொண்டு போயிடுறீங்க. சொன்னால் இந்த ஒரு சவுக்கு சங்கரை கைது பண்ணீங்க, முத்தாருங்கிற ஒருத்தன் பெருந்தலைவர் காமராஜரை அசிங்கமாக பேசினான். இது உங்கள் சட்ட ஒழுங்கு. உங்கள் சட்ட ஒழுங்கை பேசினாலே தமிழ்நாட்டில் மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க உங்கள் சட்ட ஒழுங்கை பற்றி. அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. தயவு செய்து இன்னும் கொஞ்சம் இருக்கிற அந்த 2 மாதத்துல கொஞ்சம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பாருங்கள், நல்லா இருப்பீங்க. மக்கள் வந்து சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆக்கிட்டு இருக்காங்க.